சேமிக்க தான் சந்தோஷமாக இருக்கும். நாளைக்கு வெளியில் ஃபேமிலியோட போய் செலவு பண்ணோம்னா அன்றைக்கே காசு கரையிறோம். சேர்த்து வச்சு ஒரு அமௌண்ட் நெஞ்சோம்னா அதில் ஒரு வீடு வாங்கலாம், ஒரு சொந்தமாக பிஸ்னஸ் பண்ணி என்ன பண்ணலாம். ஆஸ்பத்திரி செலவு பெரிய போது அது ப இருக்குது, சேஃப்டிக்கு இருக்குன்னு சொல்லி நமக்கு நல்லா ஒரு பயம் இல்லாமல் தைரியமாக இருக்கலாம்.
சேர்த்து வைக்கிறது தான் நல்லது. பெரியவங்க அதான் சொல்லிக்கிறாங்க. இப்போ இருக்கிற காலகட்டத்துக்கு சேர்த்து வைக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை.
சேமிக்கிறதும் கரெக்ட் தான். அதுக்கு செலவு வந்தால் செலவு பண்ணி தானே ஆகணும். என்ன பண்ணணும்? எனக்கு நான் என்னால் சேர்க்க முடியும். எவ்வளோ கடன் வாங்குறது, எவ்வளோ போகிறது, எவ்வளோ முதல் போட்டாலும் எங்கே தான் போகுதுன்னு தெரில.
செலவு பண்ணுறது நல்லதா? யார் சொல்லுது?
இல்ல கேக்குறேன்.
இருந்தால் தான் செலவு பண்ணுவீங்க. சேமிச்சா தான் செலவு பண்ண முடியும். சேமிப்பில்லை செலவு பண்ண முடியாது.
அது இருந்தால் தானே இன் ஃபியூச்சரில் என் ஏஜுக்கு வரும்போது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் இன்னைக்கு சே சேர்த்து வச்சதுனால இன்னைக்கு அனுபவிக்கிறோம். அதனால சேமிப்புங்கிறது கண்டிப்பாக இருக்கணும்.
வர்ற வருமானத்தையும் சேவ் பண்ண முடியாது. இப்போ அந்த நிலைமையில தானே நாங்கள் எல்லாரும் இருக்கிறோம். இப்போ நான் ஓட்டுறது வாடகை வண்டி. வர்ற வருமானம் வீட்டு செலவுல இருந்து வாங்குற கடனை தண்டல் அந்த மாதிரி தான் நாங்கெல்லாம் கட்டிட்டு இருக்கிறோம். நாங்கள் இப்போதைக்கு பேங்க் பேலன்ஸ்னு எதுவுமே நாங்கள் வச்சுக்கிறதும் கிடையாது. அன்னன்னைக்கு வருமானம் ஆயிரம் ரூபான்னா அந்த ஆயிரம் ரூபாய் எல்லாத்துக்கும் கரெக்டாக இருக்கும். இல்லைன்னா கடன் வாங்கி தான் நாங்கள் இப்போதும் செலவு பண்ணுறோம். அதனால சேவிங்ஸ்னு சொல்றது வந்து பண்றவங்களுக்கு ஓகே, ஆனால் எங்களை மாதிரி ஆட்களுக்கு சுத்தமாக கிடையாது.
சேவ் பண்ணிட்டு செலவு பண்ணுறது இன்னும் பெட்டராக இருக்கும்னு நினைக்கிறோம். ஏன்னா ரொம்ப எக்ஸ்பென்ஸ் அதிகமாக ஆகுது. அதுக்கு கண்டிப்பாக ப்ராஃபிட் கண்டிப்பாக முக்கியம். ஒர்க் பண்ணலனாலுமே அவங்கள டிபெண்ட் பண்ணி இருக்க வேண்டியதாக இருக்குல்ல. சேவிங்ஸ் இருக்கும் போது கொஞ்சம் நிறைய எக்ஸ்பென்ஸ் பார்க்கலாம். சேவிங்ஸ் இல்லாதப்போ எக்ஸ்பென்ஸ் லோ பண்ணும்போது லீட் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது.
சேமிச்சாதான் செலவு பண்ண முடியும். ஏன்னா வந்து ஃபியூச்சர் எதிர்காலங்களில் வந்து பல திட்டங்கள் நம்ம வச்சிருப்போம். அது மட்டும் இல்லாமல் ஒரு வீடு வாங்கணும், ஒரு கார் வாங்கணும், இதெல்லாம் வந்து அத்தியாவசியமான பொருள். இதுக்கு வந்து நம்ம வந்து சேமிக்கணும், செலவும் பண்ணணும்.